என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்கிறது, நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். ஆமே சொல்லுங்களேன். நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை பரலோகத்தை எதிர்நோக்கி காத்திருக்கின்ற ஒரு வாழ்க்கை. ஆமே சொல்லுங்களேன். நீங்க அப்படி இருக்கிறீங்களா? பரலோகத்தை எதிர்நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? என் வாழ்க்கையில நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இந்த பூமியில் நாம் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு நாட்களிலும் தேவனை எதிர்நோக்கி வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையாக, ஒரு கிறிஸ்துவ ஜீவியமாக நாம் வாழ வேண்டும். இந்த பூமியிலே நாம் வாழும் காலம் வரைக்கும் பொருளாதாரத்திலும் நமக்கு செழிப்பு அவசியமாக இருக்கிறது. பணம், பொருள் மட்டுமே நம்முடைய பிரதான நோக்கம் இல்லாதபடிக்கு, ஆனாலும் நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் பொருளாதார தேவை அவசியமாக இருக்கின்றபடினால் தேவாதி தேவன் நம்மை பொருளாதாரத்திலே ஆசீர்வதித்து நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக்கி உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஆனால் தான் கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு கூட அவர் வேதனையை அவர் கொடுப்பதே இல்லை. நாம் பொருளாதாரத்திலும் செழிப்படைய தேவாதி தேவன் நம்மை ஆசிர்வதிக்கிற தேவனாகவே இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையின்படி தேவாதி தேவன் உடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவர் சந்திக்கப் போகிறார். குறையில்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் இந்த உலகத்தில் வாழப்போகிறீர்கள். கர்த்தர் ஒருபோதும் நம்மை மறப்பதே கிடையாது. அவர் நிச்சயம் உங்களுடைய இந்த உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு நாட்களிலும் நம்முடைய தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையின் தேவைகளை அறிந்திருக்கிறார். உன் குடும்ப வாழ்க்கையின் தேவைகளை அவர் அறிந்திருக்கிறார். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக போறாங்க. ஸ்கூல் ஆரம்பிச்சிச்சு, காலேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அட்மிஷன் நடந்துட்டு இருக்கு. அதற்கெல்லாம் பணம் தேவையாக இருக்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் பணம் அவசியமாக இருக்கிறது. பொருளாதாரத்தின் தேவைகள் நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஆகையினால் உடைய வாழ்க்கையில எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திக்க அவர் வல்லமுள்ள தேவனாகவே இருக்கிறார்.
அவர் ஆசீர்வதிக்கிற பொழுது அவர் வேதனையை கொடுப்பதே இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுக்க அவர் உங்களை ஆவலோடு கூட காத்திருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய அத்தனை தேவைகளையும் அவர் சந்திப்பார். இந்த நாட்கள் உங்களுக்கு தேவையான பண தேவையை சந்தித்து கொடுப்பார். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழும்படி அவர் செய்வார். தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை. உங்களால என்னால கூடாது, ஆனா தேவனால் எல்லாவற்றையும் கூடும்படி செய்வார். உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுப்பா. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலும் கர்த்தர் ஒரு செழிப்பை கொடுப்பா. நீங்கள் இந்த பூமியில் வாழ்கின்ற ஒவ்வொரு நாட்களிலும் உங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி கர்த்தர் அறிந்து அதற்கான தேவைகளை சந்தித்து அதற்கான காரியங்களை பொறுப்பெடுத்து கொண்டு அதற்கான பண தேவைகளை சந்தித்து வழிகளை திறந்து கொடுப்பார். உங்க வேலையில, உங்க தொழில, உங்க ஊழியத்தின் பாதையில அத்தனை காரியத்தையும் கர்த்தர் பொறுப்பெடுத்து கொண்டு உங்கள் பொருளாதாரத்தின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். அவர் ஐஸ்வர்யத்தின் தேவனாக இருக்கிறார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அதனோடு கூட அவர் வேதனையை கூட்டார். வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் கொடுத்து உங்க வாழ்க்கையை செழிப்படைய செய்து உங்க பொருளாதாரத்தின் தேவைகளை ஆண்டவர் சந்தித்து உங்களை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, அப்பா, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பொருளாதாரத்தின் தேவைகளை சந்திங்க ராஜா. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன தேவைகள் இருக்கிறதோ அத்தனை தேவைகளை கர்த்தர் சந்தித்து உம்முடைய பிள்ளைகளுக்கு வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்து அவங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை செழிப்படைய செய்யுங்க. அப்படி செய்ய போவதற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு வழிநடத்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முதலாழ்கைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த பூமியில் வாழ்கின்ற ஒவ்வொரு நாட்களிலும் தேவன் உங்கள் தேவைகளை சந்தித்து ஆசீர்வதிப்பார். God bless you.